Yehovayireh TV யின் மூலமாய் தேவனுடைய வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொடுக்க கர்த்தர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் இந்த நாளில் ஆசீர்வதித்து காப்பாராக. இன்றைய நாளின் தியானத்திற்காய் நாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி, ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் எல்லா மனிதர்களுக்கும் உரியது என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்திலே நாம் பார்க்கிறோம். தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும், நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் உண்மையுள்ளதாய் வெளிப்படுகிறது. நமது ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் தம்முடைய ஜனமாகிய பிள்ளைகளுக்கு கர்த்தர் அருளுகிறார். இந்த காலை வேளையில் தேவ வாக்குத்தத்தம் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் உரியது என்று யார் யாரெல்லாம் அதை பற்றி கொள்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு வல்லவராயிருக்கிறார். இந்த நாட்களில வேத புஸ்தகங்களில் சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் சொல்லி சொல்லி நாம் ஜெபிக்கிற பொழுது மெய்யாகவே அந்த வாக்குத்தத்த நன்மை நமது நடுவுல வெற்றியாய் நிறைவேறும்படிக்கு கர்த்தர் கிருபை செய்வார். வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு உங்களை சார்ந்ததாய் இருக்கிறது. இன்றைக்கு அநேகர் சொல்லுகிறார்கள், வாக்குத்தத்தங்கள் எல்லாம் பொய்யானது, என்றைக்கோ சொல்லப்பட்டது, யாருக்கோ அருளப்பட்டது என்று கருதுகிறோம். இல்லை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இங்கே நம்ம பார்க்கிறோம், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும், அவர் யாரையெல்லாம் அழைத்திருக்கின்றாரோ, யாரு மேலெல்லாம் அவர் தம்முடைய வல்லமையை பகிர்ந்திருக்கிறாரோ அவர்களுக்கு தேவன் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். ஆபிரகாமின் சந்ததியாகிய நீங்கள் வாக்குத்தத்தத்துக்கு உட்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, ஆபிரகாமுக்கு அருளப்பட்ட வார்த்தை எனக்குரியது அல்ல என்று எந்த ஒரு மனிதன் சொல்லுகிறானோ, வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் சந்ததியாகிய நமக்கும் வாக்குத்தத்தம் உரியதாயிருக்கிறது என்று வசனம் தெளிவுபடுத்துகிறது. இந்த காலையில தேவன் அருளுகிற வாக்குத்தத்தத்தை பற்றி கொண்டு கிறிஸ்து இயேசுவின் முகம் நோக்கி ஓட, வாக்குத்தத்தங்களுக்காய் காத்திருக்க தேவன் நமக்கும் நமது பிள்ளைகளுக்கும் அந்த வாக்குத்தத்த நன்மைகளை சுதந்திரமாக்கி கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்யட்டும். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாய், வாக்குத்தத்தம் நிறைவேறுகிற நாளாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடுவோமா? கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இன்றைக்கும் இந்த காலை பொழுதுல உம்மை நோக்கி ஜெபிக்கிற உமது பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிங்கப்பா. வாக்குத்தத்தம் பண்ணின கர்த்தர் உமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அதை நிறைவேற்றி இவர்களை ஆசீர்வதித்து நீர் கனம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆவியானவருடைய கரத்தில் உமது பிள்ளைகளை தாழ்த்தி தருகிறோம். ஆசீர்வதித்து காத்துக்கொள்ளும் கிருபையில் மூடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாக்குத்தத்தங்களை சுதந்தரிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.